Welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சில ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் அப்டேட்டு, வேறு மணி தி பேங்கில் இருந்து லேட்டஸ்ட் நிறைய ரெஸ்லர்ஸ் கொடுத்த ரியாக்ஷன்ஸை பற்றி முழுசாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலுக்கு முதலாக யாராவது நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் கிராஸா. ஸோ இந்த ரெஸ்லர்லாம் WWEல என்ன இருக்காரா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா அவர் இங்கே தான் இருக்கார். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆயிருக்கு. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட கான்ட்ராக்டை அவரே ரீசைன் பண்ணிட்டாராம். ஸோ இன்னும் சில வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரை இன்னும் WWE நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்று நடந்த மணி தி பேங்கில் ஒரு சோகமான ஒரு விஷயம்னா, நம்ம ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவரோட ரிட்டையர்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருப்பார். ஸோ ஆனால் அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் ஷேர் பற்றி சொல்லியிருப்பார். அது என்னென்னா, ஸோ அதாவது நம்ம நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒருவேளை ரெசல்மேனியாவோட நான் ரிட்டையர்ட் ஆயிடுவேன், அது ரெஸ்லிங்கில் இருந்து தான். ஆனால் எப்படின்னா அவர் ஜீன்ஸு மட்டும் தான் கலத்துவார், மற்றபடி அவர் பார்த்தீங்கன்னா கோட்டு சூட்லாம் போட்டு ஒரு இந்த மாரி இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னா அவர் அதுக்கப்புறம் கூட WWE work பண்ணுவார். அசே ஏதாவது கிரியேட்டிங் ஒர்க் மாதிரி பண்ணலாம், ஏதாவது மேட்சை ப்ரொடியூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி. ஸோ சில அப்பியரன்ஸ் கொடுக்குறது மாதிரி. ஸோ இதெல்லாம் நம்ம இன்னும் எதிர்பார்க்கலாம். ஸோ WWE அவர் மொத்தமாக போகிற மாட்டார். ஸோ அவரை நம்ம WWEல பார்ப்போம். ஸோ அடுத்தது இந்த ஒரு பிக்கை பார்த்தீங்கன்னா நான் நேற்று இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். ஸோ அதாவது இது பார்த்தீங்கன்னா 100% எல்லாம் கிடையாது. எப்படியும் நம்ம ஜான்சனாக பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமில் இண்டக்ட் ஆயிடுவார் கூடிய சீக்கிரத்தில். ஸோ அவரை இண்டக்ட் பண்ணுறது, அதாவது இப்போ ரோமன் ரெயின்ஸை இண்டக்ட் பண்ணுறது நம்ம பால் ஹேமன். ஸோ அதேமாதிரி ஜான்சனாவுக்கு இண்டக்ட் பண்ணுறது நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உதாரணமாக ஜான்சனா அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு கிம்மிக்கு அந்த மாதிரி கொஞ்சம் விஷயத்தை எடுத்து சொன்னதே நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் தான். ஸோ ஜான்சனாக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன் இருக்குது. ஸோ அதனால் அவரோட ஹால் ஆஃப் ஃபேமாக நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் இண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நாம நேற்று உமன்ஸு மணி தி பேங்க் வின்னராக பார்த்தீங்கன்னா டிஃப்னி ஸ்ட்ராட்டனை பார்த்தோம். ஸோ உடனே இன்ஸ்டாகிராமில் அவரோட காதலன்னு பார்த்தீங்கன்னா யார், நம்ம லுட்விக் கைசர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போட்டுருக்காரு. அவர் அவங்க பார்த்தீங்கன்னா மணி தி பேங்க் வின் ஆகணும் மாதிரி. ஸோ அவங்க காதலை இந்த மீடியத்தெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக மணி தி பேங்க் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம CM பங்கும் ஜான்சனும் நேரில் சந்திச்சு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க பேசினா கிளியராக எதுவும் கேட்கல, இருந்தாலும் அவங்க அதை ஆக்ட் பண்ணி பேசினதை பார்த்தாச்சுன்னா நம்ம CM பங்கு சில இன்ஜுரிஸ் இருந்துச்சுல, ஸோ அதை பற்றி தான் ஜான்சனை எப்படி கிளியர் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ பேக் ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு தரமான ஒரு அவங்க ரெண்டு வாரம் ஃபேஸ் ஆஃப். அடுத்ததாக போன வாரம் 2 வாரம் நடந்த ஸ்மாக் டவுனில் நம்மளுடைய நியூ டேக் டீம் சாம்பியன்ஸாக DIY ஆயிருப்பாங்க. ஸோ உடனே ஆர் ட்ரூத் அவரோட லீலைகளை காணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா ஒரு அவரோட அந்த ஒரு தாட்டை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. எப்படின்னா, ஸோ எஸ் ட்ரிபிள் ஹெச்சும் நம்மளுடைய ஷான் மைக்கேலும் பார்த்தீங்கன்னா நியூ டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் ஒரு நல்ல ஃபன்னியான ஒரு ரெஸ்லருங்கிறத மீண்டும் மீண்டும் காணிக்கிறார். லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நம்ம டாமினிக் மிஸ்டீரியோ வச்சு சில கார்ட்டூன்ஸ் மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவங்க இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான அந்த ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா இன்னும் பிளட் லைன் ஸ்டோரிக்குள்ளே நிறைய பிளட் லைன் மெம்பர்ஸ் வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தெரியும். ஸோ இப்போ கரண்டில் சில பேர்த்தோட நேம், அதாவது இது சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. அது யாரெல்லாம் அப்படின்னா, ஸோ ஜூசி அனா, இவர் யாருன்னு எனக்கு சரியாக தெரியாது. அடுத்து ஹிக்லியூ. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ WWE trademark பண்ணி தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த டாலோ டோங்கா அது இவராக தான் இருக்கணும் மேக்ஸிமம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தமினோ ஃபாட்டு. ஸோ இவரோட இது பயங்கர ரூமரில் இருக்குது. ஸோ இவரும் மேலே வருவார். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லான்ஸ் ஆனை. ஸோ இவரை பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னே WWEல பார்த்துருக்கோம், ரோமன் ரெயின்ஸ் கூடலாம் மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ஜில்லா ஃபாட்டு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா உமாகாவோட மகன். ஸோ ஜேக்கப் ஃபாட்டுக்கு அடுத்ததாக ஒரு பயங்கரமான டாமினேட்டராக இருக்க போகிறது சிலா ஃபாட்டு தான். இவரு மேபி ஓஜி பிளேட்லைன் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸோட சில பிக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அவங்க அப்பாவோட ஃபனரல். ஸோ அது பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஆண்டு தினம் 7 நாள் கழிச்சு ஒரு ஆண்டு இது பண்ணி பண்ணுவோம்ல. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் பால் ஹேமன் கலந்துருக்கிறாரு. ஸோ ரிக்கிஷி கூட அவரோட ரியாக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது என்னோட வாய்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை சோலோவுக்கு டார்கெட் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் ரோமன் ரெயின்ஸோட ஃபேமிலியில் நிஜத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாரு ரிலேஷனில். ஸோ அது இந்த மூலயமா தெரியுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மனுஷனை நீங்கள் எப்படி பார்க்காம இருப்பீங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னராக இருக்கட்டும், ஒரு ஆண்டியார் இருக்கட்டும், ஏதாவது ஒரு பேப்பரில் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆவாங்க. ஆனால் இந்த ஒரு ஃபேன் பாய் மட்டும் ஸோ அவர் ஒரு பேப்பர் விடாமல் எல்லா இதில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இவர் வழக்கமாக கலந்துக்கிட்ட எல்லா பேப்பர்லேயும் ஒரு பச்சை கலரில் டிஷர்ட்டை போட்டு தான் வந்திருப்பாங்க. ஸோ ஆனால் இந்த மணி இந்த பேங்கில் அவர் ஒயிட் கலரில் டிஷர்ட் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவர் கலந்துருக்காரு. ஸோ எஸ், WWE பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க ஒயிட் கலரில் போடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை ஒரு பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ அதில் கமெண்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணியிருக்கிறார் ப்ரோனி. ஸோ அது ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸும் சிஎம் பங்கும் நேற்று நடந்த மணி இந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ரவர்ஷியலாக இருக்கும். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் ட்ரூவை தோக்கடிக்கிறதுக்காண்டி நம்ம செத்ராலன்ஸையும் சேர்த்து தான் தோக்கடிச்சிருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு லாஜிக்காக இருக்குது அவங்களுக்கான ஃபியூடுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா WWE ஒரு விதை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு ட்ரூக்கு அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா சிஎம் இவர் செத்ராலன்ஸ் கூட ஒரு ஃபியூடை பார்க்கலாம். அதான் நீங்கள் WWE பார்த்தீங்கன்னா மற்ற சோஷியல் மீடியாஸில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா தெரியும். ஸோ நேற்று இந்த மணி இந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம டிவியில் பார்த்ததையும் தாண்டி பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில், அதாவது பேக் ஸ்டேஜில் அங்கே இருக்கிற மக்களே பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஷோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் அங்கே பற்றி கொல்லதுக்கு பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு நம்ம ட்ரூ மேக்கின்டே இருந்திருப்பார். ஸோ அதை தடுக்க வந்து ஆடம் பியர்ஸை நம்ம ட்ரூ மெக்கின்டேர் ஒரு கட்டத்தில் அடிச்சிருப்பார். ஸோ அங்கேயே அவங்க ரெண்டு பேரும் அடிக்காத குறைக்கு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சண்டைக்கு நிற்பாங்க. உடனே வேட் பாரட் பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்தியிருப்பாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனாக யாரும் சீரியஸ் எடுக்கண்டாம். ஸோ அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட் தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமாக கோடியை பின் பண்ணி தோக்கடிச்சது யாருன்னா நம்ம சோலோ சிகோவா தான். சோலோ சிகோவாவை இன்னும் கொஞ்சம் டாமினேட்டாக காணிக்க போகிறாங்க. ஸோ எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வச்சு சோலோவுக்கு நடக்கணும். ஸோ அதுக்காண்டி தான். அடுத்ததாக ஜான்சினா ரிட்டர்ன் ஆன கையோட, ரிட்டையர்மெண்ட் ஆன கையோட, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போடுறாரு, "End of story just ahead" அப்படிங்கிற மாதிரி. ஸோ தலைவன் எல்லா இடத்துலையுமே நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த 2025 ரெசில்மேனியாவோட ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா, அது மேட்ச்ல இருந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர்ட் ஆயிடுவார். மேபி அவர் ஏதாவது சில அப்பியரன்ஸ் அண்ட் இதை கொடுப்பாரு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக தான் நண்பர்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் விடுங்க. Thank you so much.